ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் சந்திக்கிறார்கள். ரெண்டு பெரிய மனுஷன் சந்திக்கும் போது ஆயிரம் பேசுவார்கள்ல அப்படிங்கிற மாதிரி விஷயம் கடந்து போகலாம். ஆனா ஆயிரம் பஞ்சாயத்து ஓடுது. அதுக்கு காரணம் அமெரிக்கா தான். அன்னை அமெரிக்காவா இருந்து சகுனியா மாதிரி சைக்கோவா மாறினதோட விளைவு ஏகப்பட்ட தியரிகள் உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல கொஞ்சம் கூட இப்ப பார்ப்போம். முதல்ல பேச்சுவார்த்தை எதை நோக்கி அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் யுத்தம். உக்ரைனோட நிலங்களை ரஷ்யாவுக்கு கொடுத்து ரஷ்யா சமாதானமா போயிடும். இல்ல கொடுக்க மாட்டேன் அப்படின்னா யுத்தம் கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். இதுதான் அங்க உள்ள நிலைமை. அப்ப இந்த இடத்துல உக்ரைனுக்கு ஒரு சேர் வேணும். உக்ரைனுக்கு சேர் கிடையாது போடான்ட்டாங்க. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நாங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் பேசுவோம், அதுக்கப்புறம் முக்கோண காதலா இதை மாத்திக்கலாம், முதல்ல நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறோம் அப்படின்னு சிம்பிளா போயிட்டார்கள். ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை தனியா உளறிக்கிட்டு இருக்காரு மனுஷன். அதாவது ட்ரம்ப்பை ஏமாத்திட்டாங்க, இவர் கண்டுபிடிச்சிட்டாரு. மூன்று இடங்கள்ல அக்ரஸிவா தாக்குறதுக்கு, புதுசா அஃபென்ஸா போறதுக்கு ரஷ்ய படைகள் தயாரா இருக்காமா. ஆமா, அதுதான் செய்வாங்க. பேச்சுவார்த்தையில ட்ரம்ப் ஓரளவு ஒத்து வரணும் அப்படின்னா இங்க உக்ரைனை தூக்கி போட்டு மிதிக்கணும். உக்ரைனுக்குள்ள அடுத்த கட்ட தாக்குதலுக்கு ரஷ்ய ராணுவம் தயாரா இருக்கணும். அப்ப மட்டும்தான் ட்ரம்ப் இழுத்த இழுப்புக்கெல்லாம் வருவார். இல்ல அப்படின்னா மனுஷன் கையை கொடுக்குற மாதிரி கையை கொடுத்து டொம்மு டொம்மு டொம்முன்னு தலைவர்களை இழுக்கிற மாதிரி பேச்சுவார்த்தையில உட்கார்ந்து ரஷ்யாவை தூக்கி போட்டு மிதிக்க தான் பார்ப்பாரு. அதுக்கு ரஷ்ய அதிபர் விடுவாரான்னு கேட்டா சத்தியமா விட மாட்டாருன்னு ஊருக்கே தெரியும். இது ஜெலன்ஸ்கிக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் உள்ளூர் ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும்ல. நானும் தலைவன், எனக்கும் ஆப்ஷோர் அக்கௌண்ட் இருக்கு, நிறையணுங்கிற மாதிரி உட்காந்து ஆத்து ஆத்துன்னு ஆத்துறாரு. ஆனா களத்துக்குள்ள ரொம்ப அக்ரெசிவா தான் ரஷ்ய படைகள் புகுந்து விளையாடுறார்கள். பெரிய அளவுல அடுத்தடுத்த தாக்குதல் மூலியமா பல நிலப்பரப்புகளையும் பிடிக்கிறார்கள். ஜெலன்ஸ்கி சொன்ன மாதிரி மூன்று இடங்கள்ல அஃபென்ஸுக்கு படைகளை திரட்டி வைக்கல, அஞ்சு இடத்துல திரட்டி வச்சிருக்காங்க. பைபிள்ல ஏன் ரெண்டு இடத்த குறைச்சு சொன்னுச்சுங்கிறது தெரியல. அவங்க ஒரு டெலிகிராம் சேனல்களும் ஒண்ணு அதை பத்தி பேசல. ஆனா ரஷ்யாவோட டெலிகிராம் சேனல் அஞ்சு பாயிண்ட்ல ரெடியா தான் இருக்கு. இவனுங்க சும்மா கதையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தை சொதப்புச்சுனாலோ இல்ல பேச்சுவார்த்தை நினைச்சபடி போனாலும் கூடுதலான இடங்களை பிடிக்கிறக்காக தயார் நிலையில தான் படைகள் இருக்கு, களத்துலயும் அக்ரெசிவா இருக்கு அப்படின்னு முடிச்சுட்டாங்க. அப்ப இப்ப வரையும் உக்ரைனோட நிலங்கள் ரஷ்யா கிட்ட போறது நூறு சதவீதம் உறுதி. அது எப்பயுமே உறுதிதான், எப்பன்னு தானே தெரியல அப்படின்னு நம்ம ஆட்கள் சொல்லக்கூடும். யதார்த்தமான உண்மைதான், எப்பன்னு எவனுக்கும் தெரியலங்கிறது தான். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அப்படிங்கிறது ட்ரம்ப் செஞ்ச சேட்டையால அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. யாரு? அமெரிக்கா அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. நமக்கெல்லாம் குஷி தான். அமெரிக்க சந்திப்புக்கு முன்னாடி BRICS நாடுகளோட சந்திப்புகள் அப்படிங்கிறது தாறுமாறா நடக்குது. இராணுவ ரீதியா, வெளியுறவுத்துறை ரீதியா, பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர், இப்படி பல சந்திப்புகள் தாறுமாறா நடக்குது. இது எதற்கு அப்படின்னா அமெரிக்காவோட இந்த வர்த்தக திமிருக்கு, வர்த்தக யுத்தத்துக்கு, வர்த்தக சைக்கோத்தனத்துக்கு ஒரு முடிவை கட்டியே தீரணும் அப்படிங்கிறத. விடிஞ்சு எந்திரிச்சோடனே ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியாது. ஆனா எந்திரிச்சிட்டாங்கிறனால ஒரு பர்சன்டேஜ் குறைஞ்சாலும் குறைஞ்சதுதான்.
அதுவும் ட்ரம்ப்ப போய் சந்திக்கும் போதே இந்த சேட்டைகளை குறைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரஷ்யா தன்னோட பார்ட்னர்களுக்கும் சரி, இந்த பக்கம் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் சரி, எதிரி அமெரிக்காவுக்கும் சரி, ஒரே நேரத்துல சிக்னலை கொடுத்துருச்சு. ரஷ்யா எந்த ஆக்ரோஷத்தையும் குறைக்காது, நீ பாட்டு கனவு கண்டுட்டு ஆயிரம் திட்டங்களோட வந்துடாத, நீட்டா உக்ரைன் யுத்தத்தை மட்டும் மையமா வச்சுக்க, அப்புறம் நமக்குள்ள நடக்கக்கூடிய இந்த அணு ஆயுத உரசல்கள் இதை நோக்கி வச்சுக்குவோங்கிற மாதிரி பல சிக்னல்களை தூக்கி கொடுத்துருச்சு. அது முழுக்க பிரிக்ஸை ஒருங்கிணைச்சே கொடுக்குறார்கள். அப்பதான் பயப்புள்ளைக்கு வழி வரும் அப்படிங்கிறது. ட்ரம்பை பொறுத்தவரை அவரை கூப்பிட்டு பச்சை பச்சையா திட்டினா கூட ஏத்துக்குவாரு. பிரிக்ஸுங்க அவர் காதுல விழுந்துருச்சுன்னா மனுஷனுக்கு ஜிவ்வுன்னு பிபி ஏறுதாமா, அவங்க ஆட்களே சொல்றார்கள். யார் நம்ம கிட்டயான்னு கேட்கக்கூடாது, அவங்க ஆட்கள் அவங்க ஆட்களுக்குள்ள பேசிக்கிறார்கள். அப்பேற்பட்ட மனுஷனை அப்படி பேச்சுவார்த்தை டேபிள்ல உட்கார வைக்கும்போது பிரிக்ஸ் படம் தினமும் ஓடுது. இது பிரிக்ஸ் நாடுகளுக்கும் நல்லது, அமெரிக்காவுக்கு நல்லதே கிடையாது. தேவை அனுபவிக்கட்டும். கொஞ்சூடு இந்த பக்கம் ஹோல்டு இருந்தா மட்டும்தான் அமெரிக்கா எல்லாருக்கிட்டையும் அடங்கி போவாங்க. மூடிட்டு சீனாவை நோக்கி போயிருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது. ரஷ்யா சீனாக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்கு. யுத்தத்துல ஈரான் செஞ்ச அளவு உதவி கூட சீனா செய்யல. அது போக ரஷ்ய எல்லைகள்லையும் சீனா சேட்டைகள் செய்யத்தான் செய்யுது. இதை பூரா மறந்து ஒருங்கிணைந்து பயணிக்க ஆரம்பிக்கிற அளவுக்கு நிலைமையை மோசமாக்கி விட்டது யாரு அப்படின்னா ட்ரம்ப் தான், அமெரிக்கா தான். தப்பான டார்கெட்டு, தப்பான நேரத்துல வச்சதோட விளைவு பேச்சுவார்த்தையில போகும்போது இந்த அளவு கிழிஞ்சு தொங்க வேண்டியதா போச்சு. அதாவது ட்ரம்ப்பை பொறுத்த வரையும், இங்க பாரு பைடன் யுத்தத்தை நான் முடிக்க போறேன், எனக்கு ஜோரா கை தட்டுங்க, திரும்பி வரும்போது அவார்டை ரெடி பண்ணி வைங்க அப்படின்ட்டு போறாரு. ஆனா சைட்ல இருந்து ஒரே சவுண்டு, ஏலே அவனுக்கு அலாஸ்காவே திருப்பி கேட்கிறாங்களாமே உண்மையா, நீ எழுதி கொடுக்க தான் போப் போறியாமே உண்மையா அப்படின்னு ஒரு சைடு உள்ளூர் அரசியல் பத்திக்கிட்டு எரியுது. காரணம் ரஷ்யாவோட சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் அப்படிங்கும்போது நாங்க மறுபடியும் அலாஸ்காவை பிடிச்சுக்குவோம், யுத்தம் மூலியமாவே பிடிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள ஆட்கள்லாம் பேசினார்கள். அது பூரா வைரல் ஆகுது. இன்னொரு பக்கம் அப்படிங்கிறது பிரிக்ஸ் நாடுகளோட நெருக்கம் அதிகமாகுது. இந்த சந்திப்புக்கு முன்னாடியே பல விஷயங்கள் பேசப்படுது. காரணம் வர்த்தக யுத்தத்தையும் சேர்த்து நிறுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் டீலுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்ற மாதிரி பார்ட்னர்களோட பேசியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வெளியில வருது. அதிகாரப்பூர்வ செய்திகள் கிடையாது. இது எல்லாம் ட்ரம்ப்பை போட்டு இருக்குது. இதுக்கு நடுவுல ஜெலன்ஸ்கி தனியா விளையாடுறாரு. ஒட்டுமொத்த கோபத்தையும் எங்க போய் காட்டுவார்? ஜெலன்ஸ்கிட்ட தான் காட்டுவார். ட்ரம்ப் அடிஷ்னலா எல்லார்ட்டையும் காட்டினாலும் மிதி விழுகும். ஜெலன்ஸ்கி மட்டும்தான் திருப்பி மிதிக்க முடியாத ஆள். அதனால அங்க காட்டிட்டு உள்ளூர் ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்றது ட்ரம்ப்புக்கு நல்லது.